இல்ல கேட்க நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு கொடுக்க சொல்லிருக்காங்க, கேட்டிருக்கேன் கேள்வி.
மிக்க நன்றி மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசு கல்லூரி என்றால் ஆயுர்வேத அரசு கல்லூரி தான் அங்கே இருக்கிறது. குறிப்பாக ரீடர் போஸ்ட் ரீடர் போஸ்ட்டை இப்பொழுது எடுத்துக்கொண்டால் பதினாறு மூணு எண்ணம் இருக்க வேண்டும், அதில் ஒன்று தான் இருக்கிறது. லெக்சரர் எடுத்துக்கொண்டால் பதினாறு இருக்க வேண்டும், அது ஒன்பது தான் இருக்கிறது. ஆக மொத்தம் கூட்டி படித்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வேகன்சி இருக்கிறது. கடந்த மாதம் ஆயுர்வேதா காலேஜுக்காக மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவிலிருந்து ஆயுர்வேத இன்ஸ்பெக்ஷன் செய்தார்கள். அவர்கள் ஆய ஆயுர்வேதா மெடிசனில் குறைபாடு இருக்கிறது, லெக்சரர்ஸ் பதவி காலியாக இருக்கிறது. ஆகவே மாண்பு அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய லெக்சரருடைய பதவிகளை நிரப்பி இந்த வருடம் மாணவர்கள் சேர்க்கைக்கு உதவ வேண்டும் என்றும், அதனால் டிகிரி ரெகனைஸ் ஆயிடக்கூடாது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்திய மருத்துவமான சித்தம், ஆயுர்வேதம், யோகா, யுனானி, ஹோமியோபதி போன்ற ஐந்து பிரிவுகளிலும் காலியாக இருக்கிற நூற்றி இருபத்தி ஒரு இடங்களை நிரப்பும் பணி தற்போது முடிவுற்று certificate verification, ranking, communal rotation போன்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் பத்து நாட்களில் அந்த பணிகள் முடிவுற்றவுடன் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வாயிலாக அந்த நூற்றி இருபத்தி ஒரு பணியிடங்களும் நிரப்பப்பட்டு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கோரியதைப் போல அவர் அவர் பகுதியில் இருக்கிற ஆயுர்வேத கல்லூரிக்கான காலி பணியிடங்கள் விரைந்து நிரப்பப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்டத்தில் ரூபாய் முன்னூறு கோடி முதலீடு ஈர்ப்பதுடன் மூவாயிரம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் சங்கரன்கோயில் வட்டத்தில் குருக்கல்பட்டி சின்ன கோயிலாங்குளம் கிராமத்தில் சுமார் நூற்றம்பது ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழில் பூங்கா உருவாக்கப்படும் என்ற அறிவிப்புக்கு திராவிட மாடல் அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும் சங்கரன்கோயில் தொகுதி மக்கள் சார்பாகவும் தென்காசி மாவட்டம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்மளை அறநிலைத்துறையில் வணிக வளாகம் கட்டப்படுமா என்ற கேள்விக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் பதிலில் கட்டப்படுகின்ற வேலை நடைபெற்று வருகிறது என்பதையும், மேலும் ஒன்று புள்ளி பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினாலு கடைகள் கொண்ட வணிக வளாகம் கட்டப்படும் என்ற அறிவிப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சங்கரன்கோயில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோயிலுக்கு தங்கத்தேர் கடந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பின்புதான் அது சரி செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருக்கோயில் சொந்தமான சுவாமி மற்றும் அம்மாள் தேரினை விரைந்து மராமத்து செய்து திருவிழா பயன்பாட்டிற்கு கொண்டு வர அரசு ஆவண செய்யும் என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த திருக்கோயிலுடைய திருத்தேர் மராமத்து பணிகள் நடைபெற்று வருகின்றன. சித்திரை மாத தேரோட்டத்திற்கு அந்த திருத்தேர் தேர் வீதி உலா வரும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரத்தில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் நூற்றி பத்தொம்போது புதிய திருத்தேர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மராமத்து பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் பதினாறு கோடி ரூபாய் செலவில் சுமார் அறுபத்தி நாலு திருத்தேர்கள் மராமத்து பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதேபோல் திருத்தேர்கள் பாதுகாப்பு கொட்டகை என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் நூற்றி எண்பத்தி மூன்று திருத்தேர்கள் பாதுகாப்பு கொட்டையும் அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற விவரத்தை பேரவையின் தலைவர் வாயிலாக இந்த அவைக்கு நான் பதிவிடுகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கேட்டதை கொடுக்கக்கூடிய இந்த அரசு தாய் உள்ளத்தோடு கடந்த வாரம் ஒரு கோரிக்கை வைத்தவுடனே நமது சங்கரன்கோயில் தொகுதிக்கு உட்பட்ட திருவங்கடம் சாயமலை அருள்மிகு உமையோரு பாகேஸ்வரர் சமேத சிவகாமி அம்மாள் திருக்கோயிலுக்கு கடந்த இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வாஸ்து பூஜைகள் துவங்கப்பட்டு திருப்பணி வேலைகள் நடைபெற உத்தரவு வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, தென்காசி மாவட்டத்தில் உள்ள நமது சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடையநல்லூர் வட்டம் சேந்தமரம் அருள்மிகு பிரகாதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு விரைந்து திருப்பணிகள் செய்து குடமுழுக்கு செய்திட இவ்வரசு ஆவணம் செய்யுமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கடைசியாக குடமுழுக்கு நடைபெற்ற இந்த திருக்கோயில் இப்பொழுது இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முப்பத்தி ஐந்து சதவீத பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. மீதம் இருக்கின்ற பணிகள் இந்த நான்கு மாத காலங்களில் நிறைவுற்று குடமுழுக்கு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த நல்ல வேளையில் இதுவரையில் திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்ற விவரத்தை தெரிவித்து இந்த ஆண்டு இறுதிக்குள் மூவாயிரம் திருக்கோயில்கள் குடமுழுக்கு காணும் என்பதை இந்த அவையில் பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு பதிவிடுகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாமோதரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பொள்ளாச்சி வட்டம் டி.